ஓம் நம சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கைலையிலே நடபொரியும் இருக்கும் சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி ஒரு துணையாய் விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி மனிதர்களின் அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி வரும் காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி வறுமை வினை என்னாலும் போக்கும் நந்தி கெட்ட கனா அத்தனையும் மாற்றும் நந்தி கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி தான் மாற்றிட மாற்றிடையும் நந்தி வேந்த நகர் செய்யினே குளிக்கும் நந்தி வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி திருப்பூரிலே சாய்ந்த நந்தி செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி கும்பிட்ட பக்த துயர் நீக்கும் நந்தி குடங்குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி பொன் வழங்கிடவே வந்த நந்தி புகழ் கொவிக்க எம் இல்லம் வருக நந்தி புகழ் கோவிக்க எம் இல்லம் வருக நந்தி ஓம் நம சிவாய்